வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது ஓம் ஸ்ரீ அரச விநாயகர், ஓம் ஸ்ரீ பால் முனீஸ்வரர் ஆலயம். இவ்வாலயம் சென்னை பட்டாளம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயம் சுமார் எழுபது வருடங்கள் பழமை வாய்ந்தது. சாலையின் விரிவாக்கம் காரணமாக இவ்வாலயம் நடுவே இருந்ததால் இவ்வாலயத்தினை எட்டு வருடத்திற்கு முன் மற்றொரு இடத்திற்கு மாற்றி அமைத்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூன்றாவது கும்பாபிஷேகம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. தற்போதுள்ள பார்த்திபன் என்பவரின் மாமா குதிரைகளின் நிலையம் வைத்து பராமரித்து வந்தார். அவருக்கு அவ்வப்போது குதிரை யானை போல் தென்படும். அதன் பொருட்டு விநாயகர் ஆலயம் நிறுவ எண்ணினார்.
இது பட்டாளம் ஏரியா, வெண்டி மில்லு பக்கத்தில் இருக்குது. சமீபத்தில் இந்த ஏரியா வந்து பட்டாளம் மணிக்கூண்டுன்னா எல்லாருக்கும் தெரியும். ஒரு எண்பது வருஷம் பழக்கமான ஏரியா இது. குதிரை ஸ்டாண்டு இருந்ததுனால இந்த குதிரை ஸ்டாண்டு காப்பகம் பண்ணி அதில் குதிரை ஸ்டாண்டு வச்சு குதிரை வண்டி வச்சுக்கின்னு போக்குவரத்து நடத்தியிருந்தார். தலைமையில் தான் இந்த கோயில் அமைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷம் எழுபது வருஷமாக இருக்குது இந்த கோயில். இது வந்து சென்ட்ராக நடுவில் இருக்கிறதுனால இப்போ ஒரு ஒரு எட்டு வருஷமாக அங்கேருந்து எடுக்கப்பட்டு அங்கேருந்து ஒதுக்குப்புறமாக அப்படியே பேக் சைடில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு என்ன பதினஞ்சு அடி உள்ளுக்கு உள்ளுக்கு சேஃப்டியாக கோயில் கட்டிட்டப்பட்டது.
ஒரு விநாயகர் சதுர்த்தி அன்று மண் சிலை கொடுத்த இஸ்லாமியர் தனக்கு போரூர் கடலில் கற்சிலை கிடைத்ததாக கூறி தற்போது உள்ள சிலையை கொடுத்து சென்றதாக கூறுகின்றனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் சங்கடஹர சதுர்த்தி விழா மாதந்தோறும் நடைபெற்றது. அப்போது இங்கு தவிர சுற்று வட்டாரத்தில் எங்கும் இந்த சங்கடஹர சதுர்த்தி விழா நடைபெறவில்லை என்று கூறுகின்றனர். இந்த அரச விநாயகரிடம் திருமணமாகாதவர்கள், குழந்தை பேறு இல்லாதவர்கள் தேங்காய் மற்றும் வெல்லம் வைத்து பூஜித்து விசேஷ அர்ச்சனைகள் புரிவார்கள். அவர்களது வேண்டுதல் அவ்வாறே நடைபெறும் என்று அங்குள்ளவர்கள் கூறுகின்றனர். மாதந்தோறும் வரும் பௌர்ணமி அன்று முனீஸ்வரருக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். சித்ரா பௌர்ணமி அன்று முனீஸ்வரருக்கு பூஜைகள் திருவிழா போல் நடைபெறும். மாதந்தோறும் வரும் பௌர்ணமி அன்று நூத்தி எட்டு சித்தர்களின் திருவுருவப் படங்களை வைத்து முனீஸ்வரருக்கும் விசேஷ அலங்காரம் புரிந்து இரண்டு பூஜைகளையும் ஒரு சேர புரிவார்கள்.
இந்த கோயில் பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடியே கோயில் வச்ச ஒரு ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு அதுக்கப்புறம் இது சுயம்பாக வந்த அரச மரம். இது பால் வடிஞ்ச அரச மரம். அதனால் இந்த கோயில் எடுத்தாலும் அந்த மரத்தை எடுக்கிறதுக்கு இங்கே இருக்கிற அதிகாரிங்க ஒத்துக்கலை, ஏரியா மக்களும் ஒத்துக்கலை. பல தெய்வீகங்கள்லாம் இருந்த இடம் இதில் தான் அவர் வந்து அமர்ந்தார். அதனால் எடுக்க முடியல. அரசாங்கம் மூலியமாகவும் எடுக்க முடியல, பொதுவாகவும் எடுக்க முடியல, மாநகராட்சி மூலியமாக எடுக்க முடியல. எடுக்க வந்தவங்களும் தடைப்பட்டு அதோடு போயிட்டாங்க. மேலும் வந்து இதுக்கு நடுவில் அந்த மரத்தை கழிக்கணும்னு வந்தவங்க ரெண்டு மூணு பேர் பின்னமாயிட்டாங்க. நம்ம எதிர்க்கவே அந்த நைட்டு ஒரு கலையை வெட்டினாங்க, அந்த கட்டடம் கட்டணும்னு, ஓரத்தில் கட்டடம் கட்டணும்னு. அதோடு அவர் என்ன ஆனார்னே தெரியாது. வாட்ச்மேனாக இருந்தவர் அந்த ஒரு களை வெட்டினதுனால அவர் வந்து என்ன ஆனாருன்னு தெரியாது. இப்போவும் அந்த மரம் இருந்தனால அந்த மரத்தை வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை விசேஷமாக வந்து சாமி கும்பிட்டுட்டு குழந்தை வரம் கேட்குறவங்க அதை சுற்றிட்டு அதுக்கு படையல் போட்டுட்டு போயிடும். அது வந்து கண்டிப்பாக நிறைவேறதுனால அதை செய்கிறாங்க.
அன்னதானம் என்று மிகவும் சிறப்பாக நடைபெறும். விசேஷ அர்ச்சனையும் நடைபெறும். இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் ஓம் ஸ்ரீ அரச விநாயகர் ஸ்ரீ பால்முனீஸ்வரரின் அருளாசியை பெற்று வருவோமாக. நன்றி, வணக்கம்.